கப்பல் ராஜா அண்ணன் தொடங்கி வைக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து யாரெல்லாம் போறா? பி ஆல்பர்ட் அவர்கள், ஆரோன் அவர்கள், கப்பல் ராஜா அண்ணன் தொடங்கி வைக்க அது அழகை பிரதர்ஸ், அழகை பிரதர்ஸ்.
Hello, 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 hello.
அடுத்த ஆட்டமாக ஜெயந்தி மேலப்பூரணி அணியினரும் தாழைக்குளம் அணியினரும் தயாராக இருக்கும்படி என்பது கேட்டுக்கொள்கிறோம். கரெக்டா வந்துருங்க.
தொடங்கி வைத்த அன்புக்குரிய நண்பர் கலப்பரசன் அவர்களின் பிரியமேறிய கப்பல் ராஜா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜாதிய மேலர் மேலப்பூரணி தாழைக்குளத்தை தொடர்ந்து என்னப்பா
ஆண்டு
மாபெரும் கபடி போட்டிக்கு என்னை அழைத்து கிட்டத்தட்ட 27 வருடங்களுக்கு பிறகு என்னுடைய அன்பு சகோதரன் ஆல்பர்ட் அவர்களை பார்த்துருக்கேன்.
ஹலோ.
இந்த இடத்துல என்னை வர வச்சு கௌரவிச்சிருக்காங்க. அதாவது மாவீரன் செல்வி நாடார் கூட நாங்கள் பயணிக்கும் போது பார்த்தது, அதை அப்படி மறக்காமல் ஞாபகம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கபடி கிளப் மேலும் மேலும் வளர்ந்து பல நூறுக்கு மேல் போட்டிகள் நடக்க கடவுள் ஆசீர்வதிப்பார். என்னை வரவேற்று சிறப்பித்த ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியார் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க கராத்தே சிவன் நாடார் புகழ், வாழ்க நாடார் சமுதாயம்.
கப்பல் அன்புக்குரிய அண்ணன் கப்பல் ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரெண்டு சைடு லைன் கூட வரல. டாஸ்
தொடர்ந்து ஆடக்கூடிய
அம்பேர் சொல்லுங்க. டாஸ் வின் பை யாரு? Toss win by Bhavaniya Sankaran Koil Susan Kota.
KFC Kalaikulam Srirangapuri அதனை தொடர்ந்து ஆடக்கூடிய வைச்ச கோயம்புத்தூர் கலைஞர் களக்காடு. அதனை தொடர்ந்து ஆடக்கூடிய
ஜாலி மேனர் மேலப்பூர்ணி வெர்சஸ் தாளைகுளம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் ஆளுநர் இருப்பார்கள். நம்ம எல்லாம் மற்றும் ஆளுநரையும் சட்டங்களுக்கு தலைமை இன்னும் சில நேரத்தில் நமது மண்ணின் மைந்தர்கள் தலைமைவார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சில நேரத்தில் நமது மண்ணின் மைந்தர்கள் தலைமைவார்கள். உங்களுக்கு அணியினர் தங்களது அணியை பதிவு செய்து தாங்களை கேட்டுக்கொள்கிறோம். கொடுத்த டைம் உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு.
ஒரு வெற்றி புள்ளி பவனியா சங்கரன் கோவில் தங்களது புள்ளி கணக்கை தொடர்ந்தால் முதலாவது புள்ளி. ஜாலி மேனர் மேலப்பூர்ணி வெர்சஸ் தாளைகுளம் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜாலி மேனர் வெர்சஸ் தாளைகுளம். ஒரு வெற்றி புள்ளி பவனியா சங்கரன் கோவில். ஜாலி மேனர் ஜேஎம்டி ஜாலி மேனர் மேலப்பூர்ணி அணியினரும் தாளைகுளம் அணியினர் தயார் நிலையில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து KVFC Velayudhapuram அணியினர் வெர்சஸ் ஸ்ரீவாங்கோடி தயார் நிலையில் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே நீங்க ரெண்டு அணிகளையும் ஆடுகளத்தில் நீங்க வந்து விடலாம். இது உங்களுக்கு முதலிடத்த அழைப்பு.
KVFC Velayudhapuram versus Srivangodevi தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பாச்சி கொஞ்சம் ஸ்டேஜ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஆளுநர் எதிர்பார்க்கும் மண்ணின் மைந்தர்கள் இன்னும் சற்று ஆடுகளத்தை ஆதரிப்பார்கள் என்று தெரிவித்துக்.
அழகை பிரதேச தேர்ட்
இன்னும் சற்று நேரத்தில் வீரர்கள் அணி ஆடுகளத்தில் வரும் என்பது அன்பு தெரிவித்துக்.
அழகை பிரதேச அணிக்கு தேர்ட் ஒரு வெற்றி புள்ளி அழகை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் இரண்டும் சமநிலை. அழகர் பிரதர்ஸ் 3, பவானி சங்கரன் 3, இரண்டு சமநிலை. JMT versus Thalaikulam தயாரில் இருங்க. JMT versus Thalaikulam.
இந்த ஆட்டம் முடிவடைந்த மறுநிமிடமே நீங்க ஆடுகளத்தில் வருமாறு உங்களை Odaikkarai காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
சூடாகவும் சுவையாகவும் வடப்ப வேண்டுமானால் கரிசல்பட்டியை சார்ந்த ஐயாத்துரை அவர்கள் மேல்பத்திரமாக வைத்திருக்கிறார்கள். இட்லி அந்த மாதிரி ஐட்டமும் கெர்ச்சியால் சாப்பிடணும். ஜாலி மேலே வெர்சஸ் தாழைக்குளம். ஜாலி மேலே வெர்சஸ் தாழைக்குளம் ரெடியா இருங்க. இரண்டையும் சமநிலை 3-3. பவானியா சங்கரன் கோயில் 3, அழகர் பிரதர்ஸ் 3.
Odaikkarai காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் 16 முன்னணி கபடி போட்டி சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Third raid Azhagar brothers third raid.
இதை காண வந்திருக்க ரசிக பெருமக்களையும் உங்களை வரவேற்க வரவேற்கிறோம்.
Jolly மேலே மேலப்பட்டி வெர்சஸ் தாழைக்குளம். ஒரு வெற்றி புள்ளி பவானியா சங்கரன் கோயில்.
பரிசு
Time out for Bhavaniya Sankaran Koil.
ஜாலிமீனர் மேலப்பண்ணி அதனை எதிர்த்தாலும் தாழகம் ஜாலிமீனர் கேப்டன் ஆர்சி டிவி அவர்களே ஆரோக்கியத்தை வரணும்.
வந்திருக்கின்ற அணிகள் தங்கள் அணியினை சீக்கிரமாக பதிவு செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கின்ற அணிகள் தங்கள் அணிகளை
இரண்டு இந்த ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிஷமே இரண்டு அணிகளும் இங்கே போட்டி பக்கம் வந்துடலாம்.
தேர்ட் பவானியா சங்கரன் கோயில் தேர்ட்.
ஒரு வெற்றி புள்ளி சங்கரன் கோவில் பவானியா.
இரு இரு வரேன். அங்கே வை, அங்கே வை.
ஜாலி மேனர் மேலப்பூர்ணி வெர்சஸ் தாழைக்குளம் கிட்டத்தட்ட வந்துடலாங்க. Jolly Manor Melappurni versus Thalaikulam. Jolly Manor Melappurni versus Thalaikulam.
என்னது? டீ தானா?
Jolly Manor Melappurni versus Thalaikulam கிட்டத்தட்ட வந்துடலாம் நீங்க.
நீங்க உடனே ஆடுகளத்து பக்கத்துல வந்துருங்க.
இடைவேளை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
மேட்ச் முடிவடைந்தது. ஒரு அணியோட நீங்க உடனே ஆடுகளத்து பக்கம் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பவனியா சங்கரன் 5 வெற்றி புள்ளிகளையும் அழகை பிரதர்ஸ் 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடி வருகிறார். புள்ளி வித்தியாசம் 2.
மணி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
புள்ளி வித்தியாசம் 2.
இதனை தொடர்ந்து மூலம் புள்ளி தாலுகுளம், அதை தொடர்ந்து ஆடக்கூடிய KMC Velayudhapuram, அதற்கு சிவகங்கை, அதை தொடர்ந்து ஆடக்கூடிய ஃபைவ் ஸ்டார் கோயம்புத்தூர் கலைஞர் துர்கா, அதை
தம்பி.
தொடர்ந்து ஆடக்கூடிய ஜூனியர் Odaikkarai, அதை எதிர்த்து
ஆமாங்க தம்பி, நேரத்தை எடுத்துங்க. டைம்ல பேசிட்டு இருக்காங்க, எதுவும் கமிட்டியில பேசிக்கங்க.
ஜெபு சாஹிப்ல நம்ம மணியன் டீம் இறந்தாப்புல அவர் சொல்லியிருக்காப்புல, நாங்கள் டீம் ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்கேன். அதனால நம்ம ஜெபு நம்மள கொஞ்சம் வெக்கப்பட்டு கஷ்டப்பட்டு
டயத்தை நேரத்தை எடுத்தா நம்பர் சார். காலம் பொன் வந்தது. ஜாலி மேனர் மேலப்பூர்ணி வெர்சஸ் தாழைக்குளம் கிட்டத்தட்ட வந்துடலாம்.
ஒரு வெற்றி புள்ளி அழகை பிரதர்ஸ்.
மண்ணின் மைந்தர்கள் நீங்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த உங்களுக்கு தான் அதை ஆண்டதுக்கான எல்லாருமே ஆடியன்ஸ்லாம் விறுவிறுப்பா இருக்காங்க. அதனால நீங்க தயவு செய்து அடுத்த ஆட்டத்தில் நீங்க இறங்கும்போது உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மர்ம பிரேமன் தலைமையில டீம் இறங்குது. ஏற்கனவே மத்திய சென்னையில கலக்கிட்டு இருக்காரு
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் அழகை பிரதர்ஸ் 4 வெற்றி புள்ளிகளையும் பவானியா சங்கரங்கள் 5 வெற்றி புள்ளிகள். புள்ளி வித்தியாசம் 1. பவானியா சங்கரங்கள் 5, ஒரு வெற்றி புள்ளி அழகை பிரதர்ஸ். இரண்டும் சமநிலை, இரண்டும் சமநிலை.
மண்ணின் மைந்தர்கள். எப்ப நம்ம மண்ணின் மைந்தர்கள் மத்திய சென்னை
ஜாலி மேலப்பொண்ணு அணியினர்களும் அதனை அடுத்து தாழகுளம் அணியினரும் தயார் நிலையில் உங்களை ஏற்பாடு கேட்டுக்கொள்கிறோம். மேலப்பண்ணி வெர்சஸ் தாழகுளம். ஜாலி மேலர் மேலப்பண்ணி வெர்சஸ் தாழகுளம். Third Alagai brothers, third Alagai brothers. அருமையான புள்ளி. பவானியா சங்கரன் அவர்களுக்கு ஒரு புள்ளி. பவானியா சங்கரன் 6, அழகை 5. புள்ளி வித்தியாசம் 1. ஒரு வெற்றி புள்ளி பவானியா சங்கரன் அவர்கள். ஜாலி மேலர் மேலப்பண்ணி வெர்சஸ் தாழகுளம். நீங்க கிட்ட வந்துடலாம்.
இன்னும் ஒரு
இதற்காக ஆட வேண்டிய ஜாலிமேனர் மேலப்பண்ணி அதை எதிர்த்து தாளைகுளம், அதை தொடர்ந்து KFC Velayuthapuram Srivaikuntapuram, அதனை எதிர்த்து பவர் ஸ்டார், அதை தொடர்ந்து பவர் ஸ்டார் கோயம்புத்தூர் கலைஞர் துர்கா, அதனைத் தொடர்ந்து ஜூனியர் Odaikkarai முல்லைகுளம், அதனைத் தொடர்ந்து ஜெயந்தி மேலப்பண்ணி எம்என் பிரதர்ஸ், அதனைத் தொடர்ந்து புறாத்தாங்குழு காமராஜர் நகர் மஞ்சள்.
ஆடுதுல எப்படியே கிடக்கும்.
ஒரு வெற்றி புள்ளி பவானியா சங்கரன் கோயில். ஜாலி மேனர் மேலப்பண்ணி வெர்சஸ் தாளைகுளம். இது உங்களுக்கு இறுதிய தலைப்பு. ஜாலி மேனர் மேலப்பண்ணி வெர்சஸ் தாளைகுளம். அதனைத் தொடர்ந்து KVFC Velayuthapuram versus Srivaikuntam. Third raid Bhavaniya Sankaran third raid. Bhavaniya Sankaran third raid. Super tackle வாய்ப்பு. சங்கரன்கோயில் அணியினர் பவானியா சங்கரன் 10, அழகை பிரதேஷ் 5, புள்ளி வித்தியாசம் 5. கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். புள்ளி வித்தியாசம் 5.
கோபால் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரவும்.
சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு. அருமையான புள்ளி. 2 வெற்றி புள்ளி அழகை. டைம் அவுட் அழகை பிரதர்ஸ். சொல்லுங்க. அழகை 10-7. பவானியா சங்கரன் 10, அழகை பிரதர்ஸ் 7. புள்ளி வித்தியாசம் 3. புள்ளி வித்தியாசம் 3 தான். அது 10.
இந்த ஆட்டம் முடிஞ்ச இந்த நிமிஷத்துல
ஜாலி மேனர் வேலப்படி வெர்சஸ் தாரகா ரெடியாங்க. அதை தொடர்ந்து KVFC Velayuthapuram versus Srivandapuri. கடைசி 4 நிமிட ஆட்டம். புள்ளி வித்தியாசம் 3 தான்.
இந்த ஆட்டம் முடிந்து இன்னும் ஒரு சில ஆட்டம் கழிச்சு நமது மண்ணின் மைந்தர்கள் தலைவர் பிரவீன் தலைமை அடிப்பார்கள். மத்திய சென்னை ஆட்டி படைத்தார் பிரவீன் வெஸ்லி, அவர் கட்டப்பா வெஸ்லி.
ஒரு வெற்றி புள்ளி, 8 வெற்றி புள்ளி, புள்ளி வித்தியாசம் 2. டைம் அவுட் பவனியா சங்கரன். புள்ளி வித்தியாசம் 2 தானே, 8 10. பவனியா 10, அழகை 8. புள்ளி வித்தியாசம் 2. ஜாலி மேல மேல புள்ளி வெர்சஸ் தாளைகுளம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஏ கண்டாம கண்டாம.
தேர்ட் பவானியா சங்கரன் தேர்ட். ஒரு வெற்றி புள்ளி அழகை பிரதர்ஸ். ஒண்ணுதான் இருக்கும். 10 பவானியா சங்கரன், அழகை பிரதர்ஸ் 9. புள்ளி வித்தியாசம் 1, 9 10. ஒரு புள்ளி தான் வித்தியாசம். ஜாலி மேனர்ஸ் மேலப்பூரி வெர்சஸ் தாளைகுளம். கடைசி 2 நிமிட ஆட்டம். புள்ளி வித்தியாசம் 1.
Hello hello hello.
அழகை
ஏப்பா ஏப்பா பாத்தாருப்பா.
ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம்.
பொறுமை பொறுமை பொறுமை. ஆ ஆ
பார்க்கிங் வந்து மேற்க விட்டுருக்கீங்க. பார்க்கிங் ஒரு வீடு கூட போகல, எல்லாமே ரோட்ல விட்டுருக்கீங்க. ஒரு வண்டியோட உள்ள ரோட்ல லாக்கா இருக்கு.
ஆ ஆ. ரைட் பா ரைட் பா, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஒரு வெற்றி புள்ளி பவானியா சங்கரன். 2 வெற்றி புள்ளி அங்க லீடிங்.
அம்பேர் தீர்ப்பு இறுதியானது. சோ ஆடியன்ஸ் கள வீரர்கள் அமைதி காக்கவும்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
நடுவரின் தீர்ப்பு இறுதியாக அறிவிக்கப்படும்.
மேட்சை முடிக்கணும் ஆயிடுங்க.
நடுவர் குழந்தையை கட்ட வழங்காது.
மேலப்பூர் வர்சஸ் தாராளம் ரெடியா இருங்க. புள்ளி வித்தியாசம் எவ்வளவு பாருங்க. 11-9, 2 புள்ளி வித்தியாசம். கடைசி வரைக்கும் புள்ளி வித்தியாசம் 2 தான். பவனியா 11, அவர்கள் 9. புள்ளி வித்தியாசம் 2 தான்.
நமது மத்தியில் வருகிறதற்கும் முன்னாள் அரசு வழக்கறிஞர் சிவலிங்கம் அவர்களை காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம்.
ஜாலி மேல மேலப்பூர் வெர்சஸ் தாராளம் வந்துருக்க பக்கத்துல. பவனியா சங்கங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பவனியா சங்கங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஜாலி மேல மேல போட்டு தாராளம் வாங்க. ஜாலி மேல மேல போட்டு.